Bhavani lifestyle அனைவரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன், நலமாக இருக்கேன். இன்றைக்கி இந்த பதிவு நான் என்ன கொடுக்க வந்திருக்கேன்னா, என் கூட நடந்த ஒரு அதிசயமாக அது எனக்கு சொல்ல தெரில. நான் அந்த போடுற வீடியோ நீங்கள் எத்தனை பேர் நம்புவீங்க நம்ப மாட்டீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் நான் பரிபூர்ணமாக நம்புகிறேன். எனக்கு இது வரைக்கும் நான் எத்தனையோ தெய்வத்தை கும்பிட்டுருக்கேன். ஆனால் எந்த தெய்வமே உடனே வந்து எனக்கு நின்னது கிடையாது. ஏன் இந்த அவசர பதிவு போடுறேன்னு இது வரைக்கும் எத்தனையோ தெய்வம் கூப்பிட்ருக்கேன். ஆனால் எல்லா தெய்வமே எனக்கு தொல்லை பண்ணுறாங்க. நான் கண்ணீர் விட்டு அழமுத நான் தெய்வமேன்னு கூட நின்று இருக்காங்க. ஆனால் இந்த தெய்வம் வந்து என்னை சடனாக என்னை உணர வச்சாரு. அது வேற யாரும் இல்லை, நம்ம தமிழ் கடவுள் முருகன் தான். அது எப்படி நான் உங்களுக்கு நான் சொல்லட்டுன்னு எனக்கு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். உடம்புலாம் புல்லரிக்கு எனக்கு. நான் வந்து தினம் சாயங்காலம் கடையில் பூஜைலாம் பண்ணிவிட்டு உட்காந்து ஒரு மன வருத்தத்தோடு இருந்தேன். போன வருஷம் தீபாவளியும் இந்த நம்மளுக்கு ரொம்ப வேஸ்ட் ஆகிட்டு ரொம்ப மோசமான நிலைமையில போயிட்டு, இப்போ இந்த வருஷம் தீபாவளி வரப்போதே. போன வருஷம் வந்து பெரிய பையன் வெளியே இருந்தார், சின்ன பையன் கூட இருந்தார். இந்த வருஷம் சின்ன பையனுமே கூட இல்லையே. நான் இன்னைக்கு ரெண்டு ரெண்டு பிள்ளைங்கள் இருந்துமே ரெண்டு பேருமே பக்கத்துல இல்லைன்னு சொல்லி ரொம்ப நான் ஒரு வருத்தத்தில் நான் அழுதுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப எனக்கு உங்கள் முன்னாடி நான் அழக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். பிள்ளைங்க வெளியே இருக்கறனால எனக்கு எதுவுமே ஒரு நல்லது கெட்டது செய்யறதுக்கு தோன்றதில்லை, நல்லது கெட்டது முடியலை. ஏதோ வீடியோக்காக அப்பப்போ எதுவும் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஆனால் நான் படுற வேதனை, வருத்தம், கஷ்டம் வந்து எந்த தாய்க்கும் அந்த நிலமை வரக்கூடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். பணம் காசு ரெண்டாவது, அன்பு பாசத்துக்கு நான் ரொம்ப அடிமைப்பட்டிருக்கேன். நான் சாமி கும்பிட்டுக்கிட்டே இப்படி சொல்கிறேன், முருகா கடவுளே என்னை காப்பாத்தப்பா வடிவேலா அப்படின்னு சொல்லி நான் அழுது எனக்கு ரொம்ப எனக்கு ஒரு 2 செகண்ட் ரொம்ப இதாயிட்டப்ப இன்னும் தெரியல. கொஞ்ச நாளாகவே நான் முருகரை வந்து ரொம்ப ப்ரேயர் பண்ணுறேன். சடனாக வந்து எனக்கு என்னன்னு தெரியல, இப்போ கொஞ்ச நாள் அதான் எனக்கு கூட நடக்குது. முருகா வடிவேலா கந்தா கடம்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் அழுதுட்டு இப்படி கண்ணெல்லாம் தொடச்சிட்டு இந்த பேக் வந்து நான் போன வருஷம் மார்ச் நான் ஊருக்கு போயிருந்தேன் குலசாமி கும்பிட்றதுக்கு. அப்போ இந்த பேக் எடுத்துகிட்டு போயிருந்தேன். நீங்கள் நம்ப மாட்டீங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் ஏதோ எடுக்கிறேன் கை விட்றேன் பாருங்க, இப்படி எனக்கு டக்குன்னு இவர் வந்து நிற்கிறாரு. இவர் யாருன்னு தெரியாதா? நம்ம வேல்மாறர், நம்ம பாலமுருகர். இது வந்து வேற ஒன்றும் இல்லை, நம்ம ஊருக்கு போயிட்டு நான் வந்து பாவூர் சத்திரம் போயிருந்தேன். அங்கேருந்து பாவூர் சத்திரம் போயிட்டு ஆலங்குளம் வர்றதுக்காக இந்த பஸ் டிக்கெட் நான் எடுத்திருந்தேன். 15 ரூபா. உங்களுக்கு தெரியுதா? நம்ம பாவூர் சத்திரத்துலேருந்து ஆலங்குளம் வரைக்கும் பஸ் டிக்கெட் எடுத்திருந்தேன். நான் எப்போவுமே பஸ்ஸை விட்டு இறங்கணும்னு டிக்கெட்டை நான் தூர போட்டுருவேன், நான் கையில் வைக்கவே மாட்டேன். இப்பவும் நான் இங்கே ட்ரெயின் டிக்கெட் ஆகட்டும் பஸ் டிக்கெட்டு, இவரை மட்டும் எப்படி நான் என் உள்ளே இருந்தது எனக்கு ஒன்றும் தெரியல. இதிலிருந்து நான் என்னமோ எடுக்க போகிறேன், இவர் டக்குன்னு கையில் போட்டு சடனாக நான் இருக்கேன்னு முன்ன நின்னார். எனக்கு ரொம்ப அற்புதமாயிட்டு. நான் வர வர இப்போ இந்த வேல்மாறல்ல பிராணம் வந்து எனக்கு ஃபுல்லாக தெரியல. நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், நான் படிக்க ஒன்றும் ஆரம்பிக்கல. ஏன்னா என்கிட்ட வந்து வேலும் இல்லை, வேல்மாறல் பண்ணுறக்கு அந்த புத்தகமும் இல்லை. நான் கேட்டுட்டு தான் இருக்கேன். அதுலேயும் நிறைய வைப்ரேஷன் ஆகுது. இது உங்கள் கூட இப்படி நடந்திருக்கா? உங்களுக்கு வந்து ஆச்சரியமாக, சிரிப்பாக, கிண்டலாக, கேலியாக இருந்தால் இந்த வீடியோ யாரும் பார்க்காதீங்க தயவு செஞ்சு. நான் மனதார சொல்கிறேன். நான் எனக்கு முடியல, எனக்கு இன்னும் சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். என் ஃப்ரெண்ட்ஸ் நான் பாருங்கள், 3வது மாதம் ஏப்ரலில் நான் மார்ச்சில் ஊருக்கு போயிட்டு வந்தேன். இந்த டிக்கெட் இன்னும் என் கூட இருந்திருக்கு. நான் என்னமோ எடுக்க போகிறேன்னு தெரியுதுங்களா? இவர் வந்து நான் பேக் வந்து அடிக்கடி வாரத்தில் ஒரு நாள் க்ளீன் பண்ணுவேன், டஸ்ட் இருந்தால் தூர போடுவேன். இவர் எப்படி இருந்தால் நான் ஏதோ எடுக்க போகிறேன்னு இவர் கையில் வந்துட்டார். நீங்கள் சொல்லுங்கள், நம்ம தமிழ் கடவுள் நம்ம கூட இருக்காரா இல்லை நீங்கள் சொல்லுங்கள். இப்போ உணர்த்திக்கிட்டே இருக்காரு. நான் கேட்கும் போத குழந்த வடிவத்தில் வராரு, எங்கள் வீட்டுக்கு வராரு, குழந்த வடிவில் வராரு, ஏதோ ரூபத்தில் வந்து எனக்கு துணை பண்ணிக்கிட்டு இருக்காரு. எனக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. ரொம்ப நான் மனசு வந்து நான் மனம் விட்டு அழுதுட்டேன் இன்னைக்கு. ஏன்னா ஒரு ஒரு தாய்க்குமே பெற்றவங்களை விட கணவனை விட பிள்ளைங்க தான் வந்து அந்த தாய்க்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது நான் என் பிள்ளைங்க மேலே நான் வச்சுருந்த பாசமே வேற லெவல், சரிங்களா? நான் அப்போது ரொம்ப வருத்தப்பட்டுட்டேன். நான் என் கூட ரெண்டு பசங்களுமே இல்லைன்னு சொல்லி நான் ரொம்ப ஒரு பேச முடியல ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு நான் உங்க முன்ன அழக்கூடாதுன்னு நினச்சேன். பெரிய பையனும் சில சூழ்நிலை சில காரணத்துக்காக அவர் வெளியே இருக்கார். சின்ன பையன் வந்து வாங்கின கடனை அடைக்க முடியாதுன்னு அவர் அமெரிக்காவுக்கு போயிட்டார். பணம் காசெல்லாம் ரெண்டாவது ஃப்ரெண்ட், ஃபஸ்ட்டு பாசம், புள்ள, பேத்தி, இதுதான் நமக்கு முக்கியம். தயவு செஞ்சு நான் அழுகுறத யாரும் தப்பாக நினைக்காதீங்க. நான் முருகர் வந்து எனக்கு காட்சி தந்தது எனக்கு ரொம்ப ஒரு மன நிம்மதி சந்தோஷமாக இருக்குது. இப்போ கொஞ்ச நாளாகவே அவர் என்ன நீ பார்க்கவா பார்க்கவான்னு சொல்கிறாரு. நாங்கள் முந்தி வருஷம் வருஷம் திருச்செந்தூர் போவோம். இப்போ போக முடியல. நான் வீட்லேயே உண்டியில் பணம் சேர்த்துக்கிட்டு இருக்கேன். இப்போ நாளைக்கு தான் செம்பூரில் வந்து சடா நகர்னு முருகன் கோயில் இருக்குது. மும்பையில் இருக்கவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். எனக்கு அங்கே தனியாக எப்படி போகணும்னு தெரியாது. இது வரைக்கும் என்ன நான் எங்கேயுமே பெரிய பையனோ ஆகட்டும் சின்ன பையனோ தனியாக விட்டதில்லை. ஆனால் நாளைக்கு முருகர் என்ன நீ மட்டும் வான்னு என்ன சொல்கிற மாதிரி எனக்கு அங்கே எப்படி போகணுன்னு தெரியாது. நாளைக்கு நான் போவேன். நான் போனால் கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுவேன். நான் இப்போ இந்த கண்ணீர் எனக்கு ஆனந்த கண்ணீரா இல்லை முருகர் என் கூடயே இருக்காரு அதான் தெரியல. யாருமே தப்பாக நினைக்காதீங்க, இது யாரும் கிண்டலாக எடுத்துக்காதீங்க. எனக்கு இன்னும் என்ன பேசணும்னு தெரியல. என் கூட நடந்த அற்புதம் எல்லாருமே சொல்லுவாங்க, என் கூட முருகர் அது செஞ்சார், இது செஞ்சார், அது செஞ்சார், இது செஞ்சார்னு. ஆனால் நான் நினைப்பேன், எப்படி எனக்கு மட்டும் முருகர் செய்ய மாட்டேங்கிறாரு, எல்லாருக்கும் அற்புதம் பண்ண. நான் அந்த பேக்லேருந்து பாருங்கள், ஏப்ரல் மாதம் ஊருக்கு போயிட்டு வந்து சாதாரண ஒரு 15 ரூபாய் டிக்கெட் எடுத்தது இன்னும் நான் வச்சுருக்கேன்னா எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். எந்த ஒரு பொருளுமே வந்து இப்படி பாதுகாக்கிற பழக்கம் எனக்கு கிடையாது. வேணும்னா பத்திரமா வைப்பேன், இல்லைன்னு தூக்கி தூர போட்டுருவேன். இவர் எப்படி என்கிட்ட இருந்தார்? நான் பேக்கில் ஏதோ எடுக்க போகிறேன், இவர் வந்து நிற்கிறாரு. அப்போ நீங்கள் சொல்லுங்கள், கடவுள் என் கூட இருக்கார், கண்டிப்பாக எனக்கு என் மன நிம்மதி எனக்கு தருவார், என் ஆசைங்களை என்னை பூர்த்தி பண்ணி தருவார். எனக்கு வேறு இந்த உலகத்தில் எதுவுமே வேண்டாம், சொத்து வேண்டாம், பணம் வேண்டாம். எனக்கு என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும், என் பேத்தி நல்லா இருக்கணும், அவ்வளவுதான்.
நான் இழந்தது கடவுள் எல்லாமே எனக்கு இரட்டிப்பாக தரணும். எனக்கு பணம் காசு எதுவுமே வேண்டாம். நான் இது வரைக்கும் நான் பணம் காசுக்கு நான் ஆசைப்பட்டதே கிடையாது. நான் என்றைக்குமே எனக்குன்னு வேணும்னு நான் எந்த ஒரு பொருளும் வச்சதில்லை. அது மாதிரி வீட்டில் எங்கள் மருமக விதவிதமாக டிஷ் பண்ணுவாங்க. என் பிள்ளைங்களுக்கு பிடிக்குன்னு சொல்லி எனக்கு பிடிக்காதும்மா, எனக்கு வேண்டாம்மா, எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லிடுவேன். ஏன்னா பிள்ளைங்க சாப்பிட்டோம் அப்படின்னு நினைப்பேன். நான் இன்றைக்கி அந்த ரெண்டு பிள்ளைங்களுமே பக்கத்தில் நினைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரி ஃப்ரெண்ட், நான் அழுத தப்பாக நினைக்காதீங்க, யாரும் கிண்டல் கேலி பண்ணாதீங்க. இந்த வீடியோவுக்கு யாருக்கும் நம்பிக்கை இல்லையோ அவங்க தயவு செஞ்சு பார்க்காதீங்க, ஸ்கிப் பண்ணிடுங்க. பிடிச்சா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நான் நாளைக்கு கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு என்ன ஆனாலும் நான் தேடி பிடிச்சி யார்கிட்டயாவது கேட்டு நான் போவேன். முடிஞ்சால் நான் கண்டிப்பாக ஷார்ட்டாக எடுத்து போடுறேன்.